பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும்போது முதலாவது நமக்கு ஏற்படுகிற தேவனை குறித்த அறிவு, தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்யக்கூடிய தேவன். அடுத்தபடியா இந்த வார்த்தையை வாசித்ததும் நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய எல்லா காரியங்களிலும் தேவன் அந்தந்த காலகட்டத்தில் நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஒரு திருமணம், இல்லை வேலை கிடைக்கணும், குழந்தை, இப்படி எல்லா காரியத்திலையும் அவர் நமக்கு எல்லாவற்றையும் நேர்த்தியாக செஞ்சிருவார், அந்தந்த காலகட்டத்தில் செஞ்சிருவார், அவர் அப்படிப்பட்ட தேவன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட காரியங்களை எதிர்பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நேர்த்தியான நபரா, அந்தந்த காலகட்டத்தில் கரெக்டாக செயல்படக்கூடியவராக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற மாதிரி நம்மில் எத்தனை பேர் அவர் எதிர்பார்க்கிற காரியங்களை அந்தந்த காலகட்டத்தில் சிறப்பாக நேர்த்தியாக நாம செய்து முடிக்கிறோம்? தேவன் எதிர்பார்க்கிற மாதிரி நம்முடைய வேலையை நம்ம நேர்த்தியாக சிறப்பாக செய்கிறோமா? வேலை ஸ்தலத்தில் குடும்பத்தை நேர்த்தியாக நடத்துகிறோமா? பிள்ளைகளை நேர்த்தியாக வளர்க்குறோமா? அந்தந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் நம்ம சரியாக செய்கிறோமா? தேவன் ஊழியத்துக்கு அழைத்தா அதுக்கு உடனே நம்மை ஒப்பு கொடுத்து அவர் எதிர்பார்க்கிற மாதிரி அந்தந்த காலகட்டத்தில் நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோமா? இல்லை தள்ளி போடுறோமா? நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் காலம் இருக்கு, ஆண்டவர் பொறுமையா இருப்பார், ஆண்டவர் புரிஞ்சுக்குவாருன்னு சொல்லி நமக்கு பிரியமில்லாத காரியங்களா இருக்குமானால், நம்முடைய மாம்சத்துக்கு அது ஒவ்வாத காரியங்களா இருக்குமானால் அந்த காரியங்களை நாம தள்ளி போட்டுருவோம். அந்தந்த காலத்துல அதை செய்ய மாட்டோம். இன்னும் சில காரியங்களை கட்டாயத்தின் பேரில் செய்கிறதா இருந்தா அதை நேர்த்தியா செய்ய மாட்டோம். ஆனா தேவனிடத்துல நாம எதிர்பார்க்கிறோம், நமக்கு அந்தந்த காலகட்டத்துல எல்லாம் கரெக்டா நடந்துடணும், அது நேர்த்தியா நடந்துடணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் எதிர்பார்க்கிற காரியத்தை நாம் செய்வதற்கும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தேவன் நம்மிடத்துல அதை எதிர்பார்க்கிறார். அவரை பின்பற்றுகிற நாம் அவருடைய சுபாவங்களை கொண்டிருக்க வேண்டும். அவரை போல நாம செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆமென். God bless you.